அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அசிங்கப்பட்ட dayanidhi maran அடித்து துவைத்த சபாநாயகர் மிஷினரி இன்ஸ்பெக்டரின் அட்டூழிய பேச்சு. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன தயா சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில, நான் இங்கெல்லாம் அசிங்கப்பட மாட்டேங்க, நான் நேரா டெல்லி போய் தாங்க அசிங்கப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில பாராளுமன்றத்துல சமஸ்கிருதம் சம்பந்தமா தேவையில்லாம ஏடாகூடமான ஒரு பேச்சை பேசி வசமா வாங்கி கட்டிட்டு வந்திருக்காரு நம்முடைய dayanidhi maran. அதுலயும் சபாநாயகர் அவர்கள் பாராளுமன்றத்திலே நம்முடைய dayanidhi maran அவருடைய மூக்கை உடைச்சிருக்கக்கூடிய அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், கன்னியாகுமரியில மைக்கேல் அந்தோணி ஆலயத்துல இரண்டு தரப்புக்கு இடையில நடந்த சண்டையினுடைய முடிவுல நான் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பிரச்சனையை வந்து பேசி முடிக்காம, நானும் கிறிஸ்டியன் தான், நானும் உங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணுவேன், எனக்கு ஃபாதர்னா ரொம்ப பிடிக்குங்க, ஆனா மொத்தமா படிச்சதே வந்து கிறிஸ்டியன் அவருடைய ஸ்கூல்ல தான் படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு இன்ஸ்பெக்டர் அவருடைய பதவியை மறந்து ஏடாகூடமான ஒரு பேச்சை பேசி மொத்தமா வந்து சிக்கியிருக்காரு.
பட்டு புதுசுங்கிறதுனால எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியல. இப்போ ஃபாதர் சொல்லியிருக்காங்க, நான் ஃபாதர்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆர்ச்சிபிஷிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் இருக்கும், கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முடித்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். போராட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். இன்னைக்கும் பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் ஃபாதர்.
இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், dayanidhi maran விசஸ் சமஸ்கிருதம். நம்முடைய அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாண்டடா வாயை கொடுத்து பல சம்பவங்கள்ல சிக்குவார். இது என்னங்க பிரமாதம், இதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புதியதா ஒரு சம்பவத்துல சிக்கி ஏன்டா அப்படி பேசணும் அப்படின்ற ஒரு அந்தோ பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு நம்முடைய அண்ணன் dayanidhi maran அவர்கள். ரீசெண்டா பாராளுமன்றத்துல மொழிபெயர்ப்பு, அதாவது அவங்க பேசக்கூடிய விஷயங்களை மொழிபெயர்ப்பு செய்வாங்க. ஏற்கனவே பத்து மொழிகள்ல, தமிழ் மொழி உட்பட பத்து மொழிகள்ல மொழி மொழிபெயர்ப்பு செய்து அந்த ஸ்பீச் வந்து வெளி வெளிவரும். அதனுடைய தொடர்ச்சியா மறுபடியும் இப்ப ஐந்து மொழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு செய்யறாங்க. என்னென்ன மொழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மணிப்பூரி, உருது, சமஸ்கிருதம், போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த மொழிகள்லாம் நாங்க நாங்க மொழிபெயர்ப்பு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாங்க. மொத்தமா ஏற்கனவே பத்து மொழிகள், இப்ப ஐந்து மொழி, மொத்தம் பதினைந்து மொழிகளோடு பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதங்கள் மொழிபெயர்ப்பு செய்து வெளியிடப்படும். திடீர்னு நீங்க நம்முடைய அண்ணன் dayanidhi maran அவர்கள் எழுந்து, எப்படி நீங்க சமஸ்கிருத மொழியில நீங்க மொழிபெயர்ப்பு செய்வீங்க, நான் இருக்கிற வரைக்கும் அதை விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு.
Population uh, survey in two thousand eleven said only seventy-three thousand people are speaking, supposed to be speaking. Sir, when that's the data, why should the taxpayers' money be wasted because of your R S S ideologies?
இந்த பேச்சு தான். இந்த பேச்சு முடிந்த உடனே சபாநாயகர் அவர்கள், ஏம்பா வாங்க, நீ எந்த ஊரு, வெளியூரா இல்லை ஏதாவது வேற நாட்டுல இருந்து வந்துட்டியா, என்ன மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு செய்யறோம், உனக்கு தேவைன்னா அதை கேளுங்க, நாங்க ஒரு மொழியில மட்டும் இல்லை ஏறத்தாழ பதினைந்து மொழிகள்ல அந்தந்த மக்களுக்கு புரியக்கூடிய வகையில, அந்தந்த எம்பிக்களுக்கு புரியக்கூடிய வகையில, அந்த மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய வகையில மொழிபெயர்ப்பு செய்து நாங்க இதை வந்து வெளியிடுறோம், உனக்கு தேவைன்னா இதை கேளு, தேவைன்னா போ அப்படின்ற மாதிரி பங்கம் பண்ணிட்டு இருந்தார்.
की क्यों आपत्ति हुई? आपको संस्कृत भाषा की क्यों आपत्ति हुई? आपको हिंदी में आपत्ति हो, आपको संस्कृत में भाषा हो। भारत में बाईस भाषाएं हैं जो संसद में मान्यता प्राप्त है और बाईस भाषाओं में होगी, संस्कृत में भी होगी।
இந்தந்த வீடியோ தான். என்ன தயா சார் தேவையில்லாம இது தமிழ்நாடு சட்டமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு நீங்க எது வேணாலும் பேசுவீங்க, அங்க இருக்கிறவங்க மேஜை தட்டிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு இப்படி பேசி வாண்டடா சிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க நம்முடைய தயா அவர்களுக்கு எதிராக என்ன தயா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களும் dayanidhi maran
பிரச்சனையா? இன்னொருத்தர் இருக்கார், பயங்கரமான ஆள், மத்திய சென்னை எம்பி. அவர் கேள்வி பாருங்க, இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன? Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with a program of Java. இது அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார், புக் வாங்க போறார். அங்க ஒரு சகோதரி இருக்கிறாங்க. இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்கிறார், Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind by the program of Java அப்படின்னு சொல்லுங்க. dayanidhi maran அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமா இருக்கு. தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்துல கேள்வி கேட்டு, இதை தாண்டி இன்னொன்னு கேட்டிருக்காரு dayanidhi maran, எப்படியா நீ நான் நான் வந்திருக்கிறேன், எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்ப்பு செய்யலாம் பாராளுமன்றத்துல, நான் விடவே மாட்டேன், நீ எப்படி சமஸ்கிருதத்துல மொழிபெயர்ப்பு பண்ணலாம்? அதற்கு பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் ஐயா சொல்றாங்க, ஐயா இங்க பாருங்க, பத்து மொழியில மொழிபெயர்ப்பு இருக்கு, நம்முடைய தாய்மொழி தமிழ் உட்பட. இன்னைக்கு புதுசா அஞ்சு மொழி அறிமுகப்படுத்துறோம், அதிலும் மொழிபெயர்ப்பு வரப்போகுது. பாராளுமன்றத்துல நேற்றிலிருந்து பதினைந்து மொழியில மொழிபெயர்ப்பு. புதிதாக அறிமுகப்படுத்திய மொழி என்னன்னா போடோ, டோக்ரி, மணிப்பூரி, உருது, சமஸ்கிருதம். இந்த அஞ்சு மொழி புதுசா பத்தோட. உன்னை வரைக்கும் சொல்றாரு, எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்க்கலாம்? ஏன்னா நீ கும்முடி பூண்டி தாண்டினாவே வடக்கு தெரியாது, அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறான். அங்க பாராளுமன்றத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பில முப்பத்தி ஒன்பது பேர்த்த கழிச்சா யாருக்கும் தமிழ் தெரியாது, அவன் கேட்கறான் அதை உட்கார்ந்து. ஏன்னா உனக்கு சமஸ்கிருதம் தெரியலன்னா கம்முன்னு உட்கார வேண்டியதானே, தெரிஞ்சவ அதை கேட்க போறான்.
டோகிரி தெரியாதா? தெரிஞ்சவன் கேட்க போறான். எதற்காக கம்பு சுத்தணும்?
இந்த வீடியோ தான் பாருங்க, பொசுக்குன்னு எல்லார்கிட்டையும் நீங்க அசிங்கப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழகத்தில் எப்படி இந்தி எதிர்ப்பு இருக்கோ அதே போலதான் நம்ம சமஸ்கிருத எதிர்ப்பை நம்ம பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு போயிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புரட்சி பண்ணலாம்னு நினைச்சு பயங்கரமா வந்து என்ன சொல்றது மூக்கை உடைச்சிட்டு வந்திருக்காரு நம்முடைய dayanidhi maran. மொத்தமா இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர்ல முப்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மட்டும்தான் தமிழ் தெரியும். ஆனாலும் நான் பாராளுமன்றத்துல தமிழ் உட்பட மொத்தம் பதினைந்து மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்து எதனால வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்தந்த மொழிகளுக்கு உரியவர்கள் அதை வந்து ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. இப்ப நமக்கு தமிழ் தெரியும், மற்றவர்களுக்கு தமிழ் தெரியாது, இன்னொருத்தருக்கு கன்னடம் தெரியும், இன்னொருத்தருக்கு அது தெரியாது. அதனால அந்தந்த மொழிகள்ல வெளியிடுறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. வாண்டடா நான் தான் வண்டியில ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஏறினா இப்படிதான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார்களே தவிர வேற எதுவும் கிடையாது. இரண்டாவது விஷயம், மிஷினரிகள். அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்து மதத்துல மட்டும்தாங்க ஜாதிகள் இருக்கு, இந்து மதத்துல மட்டும்தாங்க சண்டெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ஒப்புக்கு சப்பானி மாதிரி பேசிட்டு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. நான் வந்து இந்த பிரிவை சார்ந்தவன், நான் அந்த பிரிவை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்குள்ளேயே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா கன்னியாகுமரி மாவட்டம் மேலாசாரி பள்ளத்துல புனித மைக்கேல் ஆலயத்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரு பணியை வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தரப்பை சார்ந்தவர்களும் இன்னொருத்தர் ஆதரவு தெரிவித்து இரண்டு தரப்பை சார்ந்தவர்களும் ரீசெண்டா சண்டை போட்டுக்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவுக்கு கை கலப்புல வந்து அந்த ஒரு பிரச்சனை முடிந்தது. இந்த பிரச்சனையில காவல்துறை தரப்புல இருந்து வந்து நாங்க சமாதானப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறையினுடைய இன்ஸ்பெக்டர் அந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர் என்ன பேசுறாரு அப்படின்றத நீங்க பாருங்களேன்.
பட்டு புதுசுங்கிறதுனால எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியல. இப்போ ஃபாதர் சொல்லியிருக்காங்க, நான் ஃபாதர்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆர்சிபிசி இருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் இருக்கும், கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முடித்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். போராட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். இன்னைக்கும் பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் ஃபாதர்கிட்ட அதையும் கேட்டிருக்கேன். நான் முழுசா பார்த்துட்டு கண்டிப்பா உங்க பிரச்சனையை முடிச்சு தருவேன். இல்லைன்னா நீங்க இன்னொரு நாள் போராட்டம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. போராட்டம் பண்றது உங்களுடைய உரிமை. உடனே ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்வுன்னா என்ன, நானும் நேரத்தே வந்திருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா எல்லாத்தையும் பண்ணி தருவேன். ஏன்னா நானும் ஒரு ஆர்சிபிசி, எனக்கு ஃபாதர் என்னன்னு தெரியும். நான் படிச்சது பூரா ஃபாதர்ஸ் காலேஜ். அதனால அவங்க மேல அளவு கடந்து மரியாதை வச்சிருக்கேன். நான் கண்டிப்பா சபைக்கு எதிராக யாரையும் நடக்க விட மாட்டேன். நடந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
அதாவது நான் பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டேன். ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அவன் வந்து ஒரு ஃபாதரோட அங்கியில கை வச்சா அவன் ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி அவன் குடும்பம் நாசமா போகும்.
இந்த பேச்சு தான். அதாவது சமாதானப்படுத்துறீங்க, ஓகே, யார் மேல தப்பு இருக்கோ அவங்க மீது வழக்கு பதிவு செய்யுங்க, இல்ல இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தி அந்த விஷயங்களை முடிச்சு வைக்கலாம். அதை விட்டுட்டு நானும் வந்து கிறிஸ்டியன் தாங்க, நானும் ஆர்சி கிறிஸ்டியன் தாங்க, நானும் படிச்சது எல்லாமே கிறிஸ்துவ பள்ளிகள்ல தாங்க, எனக்கு ஃபாதர் அப்படின்னாவே ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் ஜாதி மதம் பார்க்காம வேலை செய்ய வேண்டியவர் இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயம்? யோசிச்சு பாருங்க. இவர்கிட்ட ஒரு இந்து நபர் போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனா, இந்துக்கும் அதாவது மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கும் பிரச்சனைன்னு போனா இவர் சரியான நிலைப்பாடை எடுப்பாரா? இல்ல மதத்து மத அவங்களுடைய மத மதம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அவங்களை விலக்கி விடக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுவாரா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது மதம், ஜாதி, மதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடந்து மக்களினுடைய பணியை செய்யக்கூடியவர்கள் இது போல பொது மேடையில மக்கள் மத்தியில பேசுறது எந்த விதத்துல நியாயம்? இவர் பேசுறதை பார்த்து மற்றவங்களும் இதே போல அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகளை இப்ப இணையதளவாசிகள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.